காலை வணக்கம் மக்களே. இந்த ஏலக்காயை பவுடர் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சூடுபடுத்தியிருக்கேன். பவுடர் பண்ணி வச்சுட்டா எல்லாத்துலேயும் அப்பப்போ போட்டுக்கலாம். இப்போ பருப்பு வச்சுருக்கேன், பன்னீர் குடிச்சு பருப்பு வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சள் தூள் போடுறேன். என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். மஞ்சள் போட்டுட்டேன், சீரகம், சீரகம் உள்ளே இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் உடையது. கருவேப்பிலை நிறைய போட்டோம்னா எசன்ஸ் இறங்குச்சுன்னா அது நமக்கு நல்லது. முடி வளர்கிறதுக்கு, கண்ணு தெரியறதுக்கு, எல்லாத்துக்கும் நல்லது. பாருங்க, பூண்டு, இது வெங்காயம், இதெல்லாம் போட்டு வேக வச்சாதான் நல்லா இருக்கும். கத்திங்க ஒன்றுமே. வெங்காயம் பார்த்தா உள் மேலே மேலாமணிக்கு மாதிரி உள் மேலே நல்லா இருக்குது, உள்ளே பாருங்க. ஐயோ கடவுளே, இது கிளியர் பண்ணி போட்டுட்டு விளக்கெண்ணெய் ஊற்றியாச்சு, மஞ்சத்தூள் போட்டுட்டேன், சீரகம் போட்டுட்டேன், அப்புறம் ஆனியனு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வெந்ததுன்னா பூண்டு எல்லாம் போட்டு வெந்தாதான் அந்த எசன்ஸ் இறங்கி நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். சரிங்களா? அதுக்காகத்தான் வேக வைக்கிற மக்களே. பருப்பு வேக வைக்கும்போது இத்தனையும் போட்டு வெந்தாதான் அந்த குழம்பு ருசிக்கும், அந்த பருப்பு ருசிக்கும், எல்லாமே டேஸ்ட் வரும். பூண்டை வந்து நான் கழுவிடுறேன். ஏன்னா கரப்பாம்பூச்சி ஏறி இருக்கும், பல்லி ஏறி இருக்கும், பாம்பர் ஏறி இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே சாப்பிட முடியாது. அதனால் எல்லாம் கழுவி கழுவி தான் போடுவேன். நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், நுண்கிருமிகள் அதில் இருக்கும். நீ தக்காளி எடுத்துகிட்டு வர போயிட்டு திரும்பி வந்தோம் பாருங்க, என்னடா எடுக்க வந்தோம்.
தக்காளி, பச்சை மிளகாய் எடுக்காம வந்துட்டேன்னா மறந்தீங்க. 50 வயசு தாண்டினால எல்லாம் அது லொல்லு வந்துடுது நம்ம உடம்புல. என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பிள்ளைகளுக்கு செய்யறதுக்காக நம்ம கை கால் சுகத்தை கடவுள் கொடுக்கணும்னு எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ கல்யாணம் பண்ணிட்டோம், தெரிஞ்சோ தெரியாமையோ பெற்று வச்சிட்டோம். அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நாம் நல்லா இருந்தால் தான் அதுகளை பார்க்க முடியும். அதுக்கு நம்ம ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் அதுகளை கொஞ்சம் காப்பாற்றி விட்டால் அப்புறம் அவங்க ஸ்டடி ஆயிடுவாங்க. அப்புறம் நம்ம இருந்தால் என்ன, போனால் என்ன? பச்சை மிளகா எல்லாத்தையுமே கழுவி கழுவி யூஸ் பண்ணுங்கள். அப்படி எதுவும் போட்டுறாதீங்க. ஒரு 2-3 பச்சை மிளகா போட்டு சாம்பார் பொடி அளவாக போட்டால் போதும். இல்லைங்களா? க்ளோஸ் பண்ணிடலாமா? ஏலக்காயை அரைக்கணும். இதை க்ளோஸ் பண்ணணும். நம்ம தண்ணி ஊற்றி விடலாம். ஏன்னா ரசம் இல்லை, ரசத்துக்கு இருக்கும். ஏலக்காய் பொடி பண்ணி இதில் வைக்க போகிறேன். அதுக்காகத்தான் இந்த குட்டி பாட்டிலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? ஹீட் பண்ண போதும்னு நினைக்கிறேன். இதை மூடி வச்சிடலாம். விசில் வரட்டும். ரசத்துக்கு குண்டான புளி ஊற வச்சிடலாம். இதுலேயே புளி ஊறட்டும். கப்லேயே மறந்துடும். பருப்பு எப்படி வேக வைக்கிறோங்கிறத உங்களுக்கு காட்டிக்கிட்டேன். அடுத்த லைவில், அடுத்த வீடியோவில் நான் எப்படி சாம்பார் வைக்கிறேன்னு காட்டுறேன். யாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வைப்பாங்க. Amma's Kitchen எப்படி வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. Amma's Kitchen எப்படி வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, பாய்.